வணக்கம் நண்பர்களே. Maruti Suzuki நிறுவனத்தில் கார் வாங்குறதுக்கு இதுதான் வந்து ஒரு சரியான நேரங்க. ஏன்னா எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் பார்த்தீங்கன்னா Maruti Suzuki brand வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாடலை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுக்கு தான் வந்து அந்த ஸ்டாக்கை வந்து கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் வந்து இருக்குது. ஸோ எந்தெந்த கார் மாடலுக்கு எவ்வளோ ஆஃபர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா கிராண்ட் விட்டாரா காருக்கு வந்து ஆஃபர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கிராண்ட் விட்டாராவை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினோரு லட்சத்தில் ஆரம்பித்து இருபது லட்சம் ரூபாய் விலையில் பார்த்தீங்கன்னா விற்பனையில் வந்திருக்கு. இப்போ இந்த காருக்கு வந்து அதிகபட்சமாக ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட் வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து நமக்கு கஸ்டமர் டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முப்பத்தி அஞ்சாயிரம் கொடுக்குறாங்க. எக்ஸ்சேஞ்ச் போனஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முப்பதாயிரரூபா வந்து கொடுக்குறாங்க. ரிமைனிங் அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா கேஷ் டிஸ்கவுண்ட்டாகவே வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து ஸ்ட்ராங் ஹைப்ரிட் வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட் வந்து கொடுக்குறாங்க. இதில் எல்லா எந்தெந்த விஷயங்கள்லாம் அடங்கும் அப்படின்னா cash discount, exchange bonus, scrappage bonus, extended warranty இது எல்லாமே வந்து அடங்கும். இது எல்லாமே சேர்த்து தான் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி சிஎன்ஜி வேரியண்ட்டுக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட் வந்து கொடுக்குறாங்க. ஐம்பத்தி அஞ்சாயிரரூபா பெனிஃபிட்ஸ் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மேனுஃபேக்சர் ஆன மாடலுக்கு. இதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேனுஃபேக்சர் ஆன மாடலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட் வந்து கொடுக்குறாங்க. இந்த ஒரு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் அப்படிங்கிறது ஸ்ட்ராங் ஹைப்ரிட் வேரியண்ட்டுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ப்ரொடக்ஷன் பண்ணப்பட்ட சிஎன்ஜி வேரியண்ட்டுக்கு எழுபத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பலேனோ. பலேனோ பொறுத்த வரைக்கும் ஆறு லட்சத்தி எழுபதாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஒன்பது லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் வரைக்கும் ப்ரைஸில் விற்பனையில் வந்துருக்கு. இப்போ இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மேனுஃபேக்சர் செய்யப்பட்ட ப்ரொடக்ஷன் பண்ண மாடலுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இந்த பலேனோவை பொறுத்த வரைக்கும் வந்து பெட்ரோலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷன், அதேமாதிரி பெட்ரோலில் ஏஎம்டி, சிஎன்ஜி எல்லாத்துக்குமே வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து கேஷ் டிஸ்கவுண்ட்டாக பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் வந்து கொடுக்குறாங்க வேரியண்ட்டை பொறுத்து. அடுத்து எக்ஸ்சேஞ்ச் போனஸாக ஒரு பதினஞ்சாயிரம் வந்து கொடுக்குறாங்க. ஸ்கிராப்பேஜ் போனஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இருபதாயிரரூபா வந்து கொடுக்குறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாடலுக்கு. அதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் எடுத்தோம் அப்படின்னா மேனுவல் டிரான்ஸ்மிஷன் பொறுத்த வரைக்கும் எழுபத்தி அஞ்சாயிரம் பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஏஎம்டி பொறுத்த வரைக்கும் எண்பத்தி அஞ்சாயிரம் பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. சிஎன்ஜி பொறுத்த வரைக்கும் அறுபத்தி அஞ்சாயிரம் நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ஸ். ஃப்ரான்ஸை பொறுத்த வரைக்கும் ஏழு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் ப்ரைஸில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. பன்னெண்டு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் வரைக்கும் வந்து விலையில் விற்பனையில் வந்துருக்கு. பெனிஃபிட்ஸ் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா அதிகபட்சமாக வந்து ஒரு தொண்ணூற்றி மூணாயிரம் வரைக்கும் பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாடலுக்கு. அதுவே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நாற்பத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க பெட்ரோலுக்கு. அதுவே வந்து டர்போ பெட்ரோல் எடுத்தோம் அப்படின்னா வெலாசிட்டி கிட்டோடு சேர்த்து ஒரு லட்சத்தி மூணாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. சிஎன்ஜி மாடல் எடுத்தோம் அப்படின்னா இருபத்தி அஞ்சாயிரம் வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து ஒரு எக்ஸ்சேஞ்ச் போனஸாக ஒரு பதினஞ்சாயிரம் கொடுக்குறாங்க சிஎன்ஜிக்கு. அடுத்து வந்து ஸ்கிராப்பேஜ் பெனிஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு அடிஷ்னலாக வந்து ஒரு பத்தாயிரம் வந்து கொடுக்குறாங்க. டோட்டலாக இருபத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிம்னி. ஜிம்னி காரை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாவில் ஸ்டார்ட் ஆகி பதினாலு லட்சத்தி எண்பதாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் விலையில் விற்பனையில் வந்து இருக்குது. ஜிம்னியை வந்து Maruti Suzuki எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு வந்து பெருசாக வந்து ஹிட் ஆகலை. ஏன்னா வந்து தார் மாடலுக்கு வந்து போட்டியாக வந்து விற்பனை கொண்டு வந்தாங்க. இது விற்பனைக்கு வந்த நாள்லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா தாருடைய சேல் கிட்ட நெருங்க கூட வந்து ஜிம்னியால் முடியலை. அதனால் ஜிம்னிக்கு வந்து எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டே தான் வந்திருக்காங்க. அந்த வகையில் வந்து இப்போ வந்து ஸ்டாக் கிளியரன்ஸ் ஆஃபராக வந்து அதிகமாகவே கொடுக்குறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாடலுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இருபத்தஞ்சாயிரம் மட்டும் தான் நமக்கு வந்து கேஷ் பெனிஃபிட் வந்து கொடுக்குறாங்க, டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. அதுவே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் எடுத்தோம் அப்படின்னா நல்ல பெனிஃபிட் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஜிம்னியை பொறுத்த வரைக்கும் வந்து ஜெட்டா மற்றும் ஆல்ஃபா அப்படின்னு ரெண்டு வேரியண்ட்டுக்கு வந்து பெனிஃபிட் கொடுக்குறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுக்கு. அதில் வந்து நம்ம ஜெட்டா வேரியண்ட் எடுத்தோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வரைக்கும் பெனிஃபிட் வந்து கிடைக்கும். ஆல்ஃபா வேரியண்ட் எடுத்தோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட் வந்து கிடைக்கும். அப்போ வந்து ஜிம்னி வந்து கார் வாங்கலாம் அப்படின்னு பிளானில் இருந்தீங்க அப்படின்னா இந்த டைமில் போயிட்டு வந்து கார் வாங்கினீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் வரைக்கும் உங்களால் வந்து பணத்தை வந்து மிச்சம் பண்ண முடியும், டிஸ்கவுண்ட்ஸ் வந்து கிடைக்கும். அதனால் இந்த ஒரு டைமை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்விக்டோ காருக்கும் வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இன்விக்டோ பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஏழு சீட்டர் கான்ஃபிகரேஷனும் வந்துருக்கு, எட்டு சீட்டர் கான்ஃபிகரேஷனும் வந்திருக்கு. மாருதி சுசுகிலே வந்து ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய விலை அதிகமான ஒரு கார்னு சொல்லலாம். இருபத்தஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்துலேருந்து ப்ரைஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். இருபத்தி ஒன்பது லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் விலையில் இந்த கார் வந்து விற்பனையில் வந்திருக்கு. இப்போ இந்த காரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாடலுக்கு வந்து ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் வரைக்கும் பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க ஆல்ஃபா மாடலுக்கு. இப்போ இது வந்து ஒரு டாப் வேரியண்ட்டு. இந்த வேரியண்ட்டுக்கு வந்து இப்போ நம்ம அந்த ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் அப்படிங்கிறத ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்குறாங்க. அதில் வந்து ஒரு லட்சம் வந்து எக்ஸ்சேஞ்ச் போனஸாக வந்து கொடுக்குறாங்க, ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் வந்து ஸ்கிராப்பேஜ் போனஸாக வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து லோயர் ஜெட்டா வேரியண்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இதே பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ டாப் மாடல் மற்றும் லோயர் மாடல் ரெண்டுக்குமே வந்து சேம் பெனிஃபிட்ஸ் கொடுக்குறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாடலுக்கு. அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலை பொறுத்த வரைக்கும் ஆல்ஃபா வேரியண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் வரைக்கும் பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஜெட்டா வேரியண்ட்டுக்கு வந்து ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அப்போ வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாடலோட கம்பேர் பண்ணும்போது ஒரு லட்சத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அதிக பெனிஃபிட்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுக்கு வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் சிக்ஸ் இருக்குது. எக்ஸ்எல் சிக்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பதினோரு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்துலேருந்து ப்ரைஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. பதினாலு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம் வரைக்கும் விலையில் விற்பனையில் வந்துருக்கு. இப்போ இதில் வந்து நமக்கு பெட்ரோலும் இருக்குது, சிஎன்ஜியும் வந்துருக்கு. அதிகபட்சம் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாடலுக்கு. அதில் வந்து இருபதாயிரம் எக்ஸ்சேஞ்ச் போனஸாக கொடுக்குறாங்க, இருபத்தஞ்சாயிரம் வந்து ஸ்கிராப்பேஜ் போனஸாக நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் வந்து செலக்ட் பண்ணோம் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து பெட்ரோலை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. சிஎன்ஜியை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாடலை விட இருபத்தி நாலு மாடலுக்கு ஒரு முப்பதாயிரம் பார்த்தீங்கன்னா அதிகமான பெனிஃபிட் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சியாஸ் இருக்குது. சியாஸை பொறுத்த வரைக்கும் வந்து சிக்மா, டெல்டா, டெல்டா ஏடி இந்த மூணு வேரியண்ட் வந்து இருக்குது. ஒன்பது லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா ஐநூறுரூவாலேருந்து ப்ரைஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. பதினோரு லட்சத்தி பதினோராயிரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா விலையில் விற்பனையில் வந்துருக்கு. இப்போ இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாடலுக்கு அதிகபட்சம் அறுபத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் பெனிஃபிட் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. பட் அதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் எடுத்தோம் அப்படின்னா எண்பத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். இந்த எண்பத்தி அஞ்சாயிரம் அப்படிங்கிறது சிக்மா மற்றும் டெல்டா இந்த ரெண்டு வேரியண்ட்டுக்கு வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க.
அடுத்து வந்து ஃபைனல் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து Maruti Suzukiயில் இக்னிஸ் கார் வந்திருக்கு. இக்னிஸ் பொறுத்த வரைக்கும் அஞ்சு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எட்டு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ப்ரைஸில் வந்து விற்பனையில் வந்திருக்கு. இப்போ இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாடலுக்கு பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. பட் அதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் எடுத்தோம் அப்படின்னா எண்பத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் பெனிஃபிட் வந்து கொடுக்குறாங்க. இப்போ இதில் வந்து எழுபதாயிரம் பெனிஃபிட் அப்படிங்கிறது நமக்கு வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனுக்கு வந்து கொடுக்குறாங்க. எழுபத்தி அஞ்சாயிரம் வந்து ஏஎம்டிக்கு வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுக்கும் எண்பத்தஞ்சாயிரம் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனுக்கு கொடுக்குறாங்க. தொண்ணூறாயிரம் ஏஎம்டி டிரான்ஸ்மிஷனுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதனால் வந்து Maruti Suzukiயில் கார் வாங்கலாம் அப்படின்னு பிளானில் இருந்தீங்கன்னா இந்த ஆஃபர்ஸ் வந்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்து இன்னொரு அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோக்ஸ்வாகன் நிறுவனம் நிறுவனம் வந்து கோல்ஃப் ஜிடிஏ அப்படிங்கிற ஒரு காரை இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த காரை பொறுத்த வரைக்கும் வந்து நல்ல பவர்ஃபுல்லான ஒரு காரு, ப்ரீமியம் கஸ்டமர்ஸ் வந்து கவர் பண்ணக்கூடிய ஒரு கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ வந்து இந்தியாவில் இந்த காருக்கான ப்ரீ புக்கிங் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்தியாவில் வந்து லிமிட்டெட் நம்பர்ஸில் மட்டும்தான் இந்த காரை வந்து விற்பனை கொண்டு வர போகிறாங்க. இந்தியாவில் இந்த கார் வந்து ப்ரொடக்ஷன் வந்து கிடையாது. ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்லி வந்து பில்டப்னு சொல்லுவாங்க. ஃபாரின்லேயே வச்சு பில்ட் பண்ணி இந்த காரை ஜஸ்ட் இந்தியாவில் இறக்குமதி பண்ணி விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. முதல் கட்டமாக ஒரு இரநூத்தி ஐம்பது யூனிட்ஸ் மட்டும் தான் இந்தியாவில் வந்து விற்பனை பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அந்த இந்த முதல் ஸ்லாட்டில் வந்து எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அடுத்தடுத்த ஸ்லாட்ஸ் வந்து ஓப்பன் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த காரை பொறுத்த வரைக்கும் வந்து இது பவர்ஃபுல்லான ஒரு ஆற்றலை வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஹேஷ்பேக் ரக மாடலில் ஒரு முக்கியமான ஒரு காரு. இந்த காரை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி நாற்பத்தஞ்சு பிஎஸ் பவரையும் முந்நூற்றி எழுபது என்எம் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். Two point zero litre turbo petrol engine தான் இந்த காரில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதிகபட்சம் இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் டாப் ஸ்பீடு வந்து போகும். நூறு கிலோமீட்டர் வேகத்தை வெறும் அஞ்சு புள்ளி ஒன்பது செகண்ட்ஸ்லேயே வந்து நம்ம வந்து ரீச் பண்ணிடலாம்னு சொல்கிறாங்க. இந்த காரை இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னா இந்தியாவில் விற்பனையில் இருக்கக்கூடிய மினி கூப்பர் போன்ற கார்களுக்கு வந்து இது வந்து நேரடி போட்டியாக வந்து இருக்கும். நன்றி.